வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் முருகா போற்றி. இன்னைக்கு வந்து நம்ம வேல்மாறலில் எட்டாவது பாடல். நம்ம தொடர்ந்து அறுபத்தி நான்கு நாட்களும் அறுபத்தி நான்கு பாடல்களையும் ஆறு முறை தினமும் பாராயணம் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோ யார் எப்போ பார்த்தாலும் சரி, எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் பாராயணம் பண்ணுங்கள். வீடியோ முடிவில் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேல்மாறலை பற்றி நிறைய வீடியோஸ், அற்புதங்களும் எப்படி படிக்கணும், அதனோட தோற்றம், அதை வரலாறு எல்லாமே வந்து நிறைய வீடியோஸ்லாம் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்மளோட சேனல் கந்தல் kandhan Vazhi, அதில் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லா வீடியோஸ் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதை பார்த்து முருகனுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெறுங்க. இப்போ நம்ம பாடலை பாராயணம் பண்ணலாம் ஆறு முறை. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்குமுறு கவிப்புலவன் இசைக்கு உருகி வரை குகையை இடித்து வழி காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்கு உருகி வரை குகையை இடித்து வழி காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குருகி வரை குகையை இடித்து வழி காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குருகி வரைகுகையை இடித்து வழி காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குருகி வரைக்குகையை இடித்து வழி காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குருகி வரைக்குகையை இடித்து வழி காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. ஓம் முருகா போற்றி. ஓம் நற்பவி.